வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 30 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கை கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. கிழக்கு கரையோரம் தொடங்கிய மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக நாளை ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கனமழை பொழிவாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் கடலோரம், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடலோரம், திருவாரூர் மாவட்டத்தின் கடலோரம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரத்திற்கு லேசான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். நனைக்கு மழை, தூறல் மழை உறுதியாக உண்டு. காரைக்கால் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நனைக்கு மழை, தூறல் மழை. இதில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் லேசான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். 1ஆம் தேதி மாலையில் இது உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் உள் மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்பொழுதைக்கு மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே கூட கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலாம், நனைக்கலாம். இது அறுவடை விவசாயிகளுக்கான ஒரு முன்னெச்சரிக்கைக்கான அறிக்கை. இது மழையை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் அறுவடை தானியங்களை மழை நனைக்கலாம். மழை தூறல் விழுந்தால் அதற்கு சற்று பாதிப்பு ஏற்படும் தானியங்களுக்கு என்பதன் காரணமாக இந்த முன்னறிவிப்பை வழங்குகிறேன். டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரத்திற்கு உறுதியாக தெரியுது. வடக்கே கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்காலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அன்றைய தினம் மாலையில் தென் மாவட்டங்களின் உள்பகுதி ஆங்காங்கே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கே, நீலகிரிக்கே வாய்ப்பு இருக்குது.
1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவு நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் தென் மாவட்டங்கள் மதுரை, விருதுநகர், தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் சிவகங்கைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் நனைக்கும் மழை. சேலம், நாமக்கலுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலாக இல்லை, ஒரு சில இடங்கள் நனைக்கும் மழை. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, சில இடங்கள்ல எல்லாம் சங்ககிரி போன்ற பகுதியெல்லாம் புகையிலை உலர்த்துவார்கள், மக்காச்சோளம் உலர்த்துவார்கள். ஆனால் மழை இல்லாமல் போனால் பிரச்சனை இல்லை. மழை இல்லாமல் போக கூட வாய்ப்பு இருக்குது. திடீர்னு மழை இல்லையே என்று நீங்கள் எதையும் திறந்து போட்டுறக்கூடாது. 1ஆம் தேதி மாலை இரவு மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை அறுவடையில். 1ஆம் தேதி அதிகாலை டெல்டாவில் தொடங்கி 1ஆம் தேதி மாலை இரவு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் இருக்கும். 2ஆம் தேதியும் இருக்குது. அதே போல் உள் மாவட்டங்கள் 2ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி பரவலாக பெரிய பலத்த மழையெல்லாம் கிடையாது. நனைக்கும் மழை, லேசான மிதமான மழை டெல்டாவில் இருக்கும். ஓரிரு இடங்களில் சற்று கனமழை டெல்டாவின் கடல் ஓரம், தென்கடலோரத்தில் வரக்கூடிய 1ஆம் தேதி 2ஆம் தேதி இருக்க வாய்ப்பு இருக்குது, இருக்க வாய்ப்பு இருக்குது. மழையை எதிர்நோக்கி எந்த பணியும் செய்ய வேண்டாம். நனைக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், கருமேகம் கடுமையாக சூழும், ஒட்டுமொத்தம் கடுமையான ஒரு மேகமூட்டத்துடன் தமிழ்நாடு காணப்படும். தமிழ்நாட்டில் கர்நாடக எல்லையோரம் தவிர்த்து பிற மாவட்டங்கள் எல்லாமே, சென்னையும் அதாவது ஆந்திர கர்நாடக எல்லையோரம் தவிர்த்து பிற மாவட்டங்கள் எல்லாமே கருமேகம் சூழ்ந்திருக்கும். டெல்டா, தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லாம் கடுமையான கருமேகம் சூழ்ந்து காணப்படும் வரக்கூடிய 1ஆம் தேதி 2ஆம் தேதி. அடுத்தது நல்ல ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அது கருமேகத்தை சூழச் செய்யும் 4ஆம் தேதி. அடுத்த காற்று சுழற்சி 4ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை, ஆங்காங்கே மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையும் இருக்குது. ஓரிரு இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் சற்று கனமழை, பரவலாக கொஞ்சம் மிதமான மழை, லேசான மழை, நனைக்கும் மழை இருக்குது. 4ஆம் தேதி புதன்கிழமை. ஆக 1ஆம் தேதி ஞாயிறு, 2ஆம் தேதி திங்கள், 3ஆம் தேதி இடைவெளி கொடுத்து மீண்டும் 4ஆம் தேதி. 4ஆம் தேதி உள்ளேயும் மழை வாய்ப்பு தெரிகிறதுங்க. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 4ஆம் தேதி புதன்கிழமை மழை வாய்ப்பு, 4ஆம் தேதி மழை வாய்ப்பு. அது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களுக்கு கூட தூறல் நனைக்கலாம், தூறல் நனைக்கலாம், தூறல் நனைக்கலாம். நான் எப்பொழுதுமே அதிகமாக முதல்ல சொல்லி பெய்யாமல் போகும்பொழுது விரக்தி அடைந்தீங்க. இப்போது நானும் மழை பெய்யும்னு சொல்லி இப்பொழுதும் பெய்யாமல் போனால் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ரொம்ப நம்பிக்கை இழந்துருவீங்க. அதனால தான் நான் மழையாக இருந்தாலும் அதை லேசான மிதமான மழை என்று சொல்கிறேன். அது ஓரிரு இடங்களில் சற்று கனமழை, எங்காவது ஒரு இடத்துல கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள்னால் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, சேலத்து கூட தெரியுது, நாமக்கல், சேலம், திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள். 4ஆம் தேதி புதன்கிழமை உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். 5ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி 4, 5, 6 நல்ல மழை காத்திருக்கு தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை. ஆக தமிழ்நாட்டிலே கடலோரம் உறுதியாக தெரிகிறது மழை. தென் மாவட்டங்கள்லேயும் வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே வாய்ப்பு இருக்குது. எந்த அளவிற்கு மேற்கு நோக்கி நகருமோ அந்த அளவிற்கு அது வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். பெரிய மழை கொட்டி தீர்க்கும் மழை அல்ல இது. மழையை எதிர்நோக்கி எந்தவித பணியும் செய்ய வேண்டாம். இந்த மழையை எதிர்நோக்கி அறுவடைக்கு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை, இடையூறு கொடுக்கும் மழை இருக்கும் என்பதற்காக மட்டுமே இந்த அறிக்கை. மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே லேசான மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் சற்று கனமழையும், எங்காவது ஒரு இடத்துல கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. 1ஆம் தேதி 2ஆம் தேதியை விட 4, 5, 6, 7, 4, 5, 6, 4, 5, 6, 7 கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. இதில் 4, 5 நன்றாகவே தெரிகிறது. கொஞ்சம் கூடுதல் பரப்பில் டெல்டா மற்றும் தென் தமிழ்நாடு, தென் உள் தமிழ்நாடு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கண்டிப்பாக தெரியுது. ஆகவே இந்த ரெண்டு நிகழ்வும் தூறல் மழை குறைஞ்சபட்சம் நனைக்கும் மழை, அடுத்த நிகழ்வு லேசான மிதமான மழைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரியுது, உள்ளேயும் தெரிகிறது. தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். மழை வாய்ப்பு லேசான மிதமான மழை பரவலாக இருக்கும், ஆங்காங்கே சற்று கனமழையாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் கர்நாடக எல்லையோரத்துக்கு எட்டாது. சற்று தெற்கே, உள்ளே, மேற்கே, தென்மேற்கே, கடலோரம், தென்கடலோரம், டெல்டா, வடகடலோரம் இங்கே இருக்கும். 4, 5, 6 கொஞ்சம் கூடுதல் பரப்பு. 1, 2, 3, 1, 2 நனைக்கும் மழை, லேசான மழை. அது கடல் 1, 2 விட்டுருங்க. 1, 2 தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும். 4, 5, 6 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும்.
கூடுதல் பரப்பில் இருக்கும். இது அறுவடைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய மழையாக இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். மழையை இது எதிர்நோக்க வேண்டாம், ஆனால் மழை பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். அடுத்த நிகழ்வு 12ஆம் தேதி, அதுக்கு அடுத்தது 15ஆம் தேதி. 15 கொஞ்சம் ஏறி வரலாம். 28க்குள் ஒரு நிகழ்வு ஏறி வந்து நல்ல மழை பொழிவை தரும். அதே போல் 28க்குள் மாத இறுதியில் கண்டிப்பாக கூடுதல் வாய்ப்பு 15 to 28. மார்ச்சில் 2 நிகழ்வு இருக்குது, ஏறி வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இலங்கைக்கு மழை தான். அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு மழை தந்து கொண்டே இருக்கும். தொடங்கியது மழை, தொடர்கிறது மழை, பரவலாக போகிறது இலங்கையில் மழை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.